காலிஃப்ளவர் பூ, பேர் மறந்துச்சு. காலிஃப்ளவர் பூ, காலிஃப்ளவர் பூவை பறிக்க போகிறோம். காலேஜெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? படிக்கலாம்.
நல்லா போய்கிட்டு இருக்கு. அருள் உனக்கு டெய்லி காலேஜ்ல இருந்து போன் பண்றாங்களா?
ஆமா, சொல்லிட்டேன். அது இப்போதைக்கு பரீட்சை எழுதி முடிக்கட்டும். இப்போதைக்கு பரீட்சை எழுதி மார்க் நல்ல மார்க் வரட்டும். அதுக்கப்புறம் தான் காலேஜ்.
வந்துட்டேன்னு சொல்லுங்கன்னு சொல்லுவான், காணுமே.
அது ரிசல்ட் என்னன்னு பார்த்துட்டு தான் அடுத்தபடியாக எந்த காலேஜுக்கு போகிறது வர்றது அப்படின்ட்டு. கோயம்புத்தூர்ல தான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன் தம்பி.
தேனி போறேன்.
ஆ,
தேனி போறேன்.
எங்க தேனிக்கா?
தேனி.
கோயம்புத்தூர் இங்க, தேனி இங்க.
கோயம்புத்தூர் தான் போறேன்.
ஆ,
கோயம்புத்தூர் தான்.
கோயம்புத்தூருக்குலாம் அம்மா அனுப்பி வைக்க மாட்டேன். கனவை மறந்துடும்.
கோயம்புத்தூர் காலேஜ் பேரு சொல்லு
நான் போயிருவேன். உண்மையே வந்த
எங்க வந்து
தம்பி. விவேகானந்தர் காலேஜ் எப்படி காலேஜ்?
எனக்கு பிடிக்காத விஷயம் சொல்லிக்கப்பா.
கோயம்புத்தூர் தம்பி, ட்ரிபிள் படிக்கிறாங்க. அனுபவம் இருக்கிறவங்ககிட்ட தான் கேட்கணும். அதை தெரிஞ்சுக்கோ.
ஏம்மா அவன் அவ்வளவு தூரம் போய் இருக்க மாட்டாம்மா நம்மளை விட்டுட்டு.
நான் போயிருவேன்.
போயிருவேன்னு இன்னைக்கு சொல்லுவேன், நாளை பின்ன எங்களை விட்டு இருக்க மாட்டேன். நீ
அவன் எப்ப எப்படி இருப்பான்?
ஏம்மா இப்படி இருக்கீங்க?
3 லைக் போட்டிருக்காங்க, நன்றி. லைக் போட்டவங்களுக்கு கமெண்ட் போடுங்க.
லைக் பண்ண நன்றி. Thank you, thank you very much.
அம்மா தம்பி அலேஸ் வந்திருக்காங்க.
ஆ,
அலேஸா அவங்க பேரு.
விஷ்ணு விஷ்ணு திலக்ஷன் அக்கா அண்ணா வணக்கம்.
நான் பேரையே மாத்திட்டேன்.
சூப்பர் காலேஜ்ண்ணா, காலேஜ் நல்லா காலேஜா. திலக்ஷன் எப்படி இருக்கீங்க? டியூட்டி முடிஞ்சா? ரெண்டு வெள்ளிக்கிழமை சிஸ்டர்கிட்ட பேசுனது. சிஸ்டர் எப்படி இருக்காங்க? சாப்பிட்டீங்களா? டியூட்டி முடிஞ்சா? அக்கா நீங்கள் இன்னும் படிக்கலையா?
ஆஹா படிக்கல, சொல்லி கொடுக்கல.
அக்கா இன்னும் படிக்கல.
நாங்க வேலைக்கு போயிட்டு போயிட்டு நைட்டு வர்றதுனால படிக்க முடியல. வீட்டுல இருந்தா அவ படிக்கலாம்.
வீட்டில் இருக்கிறதுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. அங் காலேஜ் சூப்பர் காலேஜ் அண்ணா, ரிசல்ட் வந்துருச்சு.
சூப்பர் காலேஜ் தான்.
அம்மா அம்மா விட்டு இருக்க மாட்டானா?
அம்மா விட்டு இருக்க மாட்டான் தம்பி. ம்
செலெக்ஷன் நீங்க என்ன இன்னைக்கு என்ன சாப்பாடு திலக்ஷன் வீட்டில்?
ஒரு நாள் போறேன்பா, மறுநாள் ஏம்மா உன்னை விட்டு என்னால இருக்க முடியலம்மா அப்படிம்பா.
அக்கா நான் திலக் மனைவி தான் வந்திருக்கேன். சிஸ்டர் தான் வந்திருக்காங்களா?
ஆ சரி சரி.
ஆ சரி சரி சரி.
தம்பி என்ன பண்றாங்க? காண்மே கடைக்கோ தம்பி வர மாட்டுக்காங்க.
டயர்ல தூங்கிடுவாங்க.
ம்.
டியூட்டி பகல் டியூட்டி எல்லாம் பார்த்து தூங்குவாங்க.
ம்.
இன்னைக்கு என்ன சாப்பாடு சிஸ்டர்? சாப்பாடு.
இங்க பாருமாமா, வாருமா.
என்னதுயா?
அப்பா வர சொல்லுமா, வெளியில போகணும் வாருமா.
ஏம்மா நீ போவியாம்மா? ஏம்மா இந்த
ஆ
ஏன்டா வேணாலும் அங்க பார்த்துட்டு போலாம்.
வணக்கம் வணக்கம் ராஜ்குமார், வாங்க வாங்க. டிவி பார்க்குறாங்களாம் திலக்ஷன் தம்பி டிவி பார்க்குறாங்க.
சரி சரி, தம்பி கேட்டேன்னு சொல்லுங்க.
ஆமாம். ஆ அக்கா நான் தந்தூரி சிக்கன் சாப்பிட்டேன். வா சூப்பர் சூப்பர். ராஜ்குமார் டியூட்டி முடிஞ்சா? என்னய்யா ஏன் வரல?
ஆ
இந்த அவன்கிட்ட கேளு.
என்னவாமா?
லைவ் கமெண்ட் பண்ணிட்டு கேட்டோம்ல அதுக்கு.
ம்.
ராஜ்குமார் டியூட்டி முடிச்சா?
ஆமா, அப்ப என் ஐடியா காசு
ஏன் உனக்கு மட்டும் கமெண்ட் வரல?
நீ கமெண்ட் போட்டேன்னு ஏதாச்சும் எங்களை வஞ்சி போடுவோம்.
தம்பி டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்களா டியூட்டி முடிச்சுட்டு வந்து.
ம். என்ன இன்னைக்கு பரணிய காணுமே? இல்லைன்னா வந்துட்டேன் வந்துட்டேன்னு வருவான்.
சரி ஒரு நிமிஷம்.